அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, நம்மளை துவைச்சி எடுத்தது பத்தாதுன்னு சொல்லி என்ன துரத்து துரத்துறாயா. ஓடி போய் நம்ம உயிரை காப்பாற்றிக்க வேண்டியது தான். ஏமா ஏப்பா, ஆ இவன் நிற்கிறான். கரெக்டாக அவங்ககிட்டே வந்துட்டோம் ஐயா. போய் காப்பாற்ற சொல்லுவோம். எப்பா எப்பா என்னை காப்பாத்துப்பா, எப்பா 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 என்னை காப்பாத்துப்பா. என்ன அது, கடவுளுக்கே கேட்குற அளவுக்கு கதறோம், கொஞ்சம் கூட கண்டுக்காம நிற்கிறான் ஐயா. ஒருவேளை காது கேட்காம போயிடுச்சோ? எம்மா எப்பா, யோ ஏயா நீ பாட்டுக்கு அடிச்சுக்கிட்டே இருக்க. ஆ? பேச்சுவார்த்தை நடத்துவோம், புரியுதா? பேச்சுவார்த்தை நடத்துகிற டைம் எல்லாம் எப்போவோ முடிஞ்சு போச்சு. யோ நீ பாட்டுக்கு கண்டமான அடித்து நான் போய் சேர்ந்துட்டேன்னா யார்கிட்டயா பணத்தை வசூல் பண்ணுவ? ஆ, அறிவு இருக்கா உனக்கு? ஆமாம், அப்போது அடிக்கிறத நிப்பாட்டிடுறேன். அந்த பயம் இருக்கட்டும். ஆஹா, அடிக்கிறத ஒரு வழியாக நிப்பாட்டியாச்சு. இப்போ இவனுக்கு என்னத்தை பதில் சொல்லி சமாளிக்கிறது? ஆ? வாங்கினவன் சைலண்ட்டாக நிற்கிறான், கொடுத்தவன் வைலண்ட்டாக நிற்கிறான். நடுவில் வாங்கி கொடுத்த நம்ம பாடு திண்டாட்டம் ஆயிடுச்சு ஐயா. ஆஹா, நாமளாவே கெஞ்சி அடிக்கிறத நிப்பாட்டணும். ஆனால் இவன் எதுவுமே பண்ணாமல் வேடிக்கை பார்த்துட்டு நிற்கிறான் ஐயா. ஆ? ஏண்டா இவனை பற்றி தெரிஞ்சு நான் கடன் தர முடியாதுன்னு சொன்னப்போ நீ என்னடா சொன்ன? இவன் வல்லவன், வாங்கின கடனை ஒழுங்காக கொடுத்துருவான். அப்படியே அவன் கொடுக்கலனாலும் நான் அதுக்கு கேரண்டி, நான் கொடுத்துருவேன்னு இந்த வாயில தானடா சொன்னேன். டியூ. ஆஹா, மறுபடியும் அடிக்கிறானே. என்னது, இந்த ஆள் நம்மளை அடித்ததும் அவன் அப்படியே மேலே பார்க்குறான். ஒருவேளை ஜாடையிலேயே நம்மளை அடித்து மேலே அனுப்ப சொல்லி சிக்னல் கொடுக்குறானோ?
Later.
டியூ. ஐயோ ஏன் நினச்சி நினச்சி அடிக்கிற? அடுத்த தடவை அடிக்க மாட்டேன், தூக்கிடுவேன். ஆஹா, இது நமக்கு தேவைதான் யா, தேவைதான். ஆஹா, கடன் கொடுத்தவன் போய் எவ்வளோ நேரமாச்சு, இன்னமும் நம்மக்கிட்ட ஒத்த வார்த்தை கூட கேட்க மாட்டேங்கிறான் ஐயா. எதுக்கு என்ன இவ்வளோ பாவமாக பார்க்குற? ஆஹா, எதுவுமே தெரியாத மாதிரி கேட்குறான் ஐயா. ஏயா இவ்வளோ நேரம் இங்கே என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியவே தெரியாதா? ஆ? யாரோ ஒன்று அடிக்கிறத பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்னது, யாரோவா? ஆஹா, ஏப்பா, இவர்கிட்ட தானே உனக்காக ஜாமீன் கையெழுத்து போட்டு பணம் வாங்கி கொடுத்தேன், மறந்துட்டியா என்ன? ஓ, இவர்தான் எனக்கு கடன் கொடுத்தவரா? ஆஹா, கடன் வாங்குற வரைக்கும் அந்த ஆளை யாருன்னு தெரிஞ்சது, வாங்கினதுக்கப்புறம் அவரான்னு கேட்குறான் ஐயா. ஆ? ஏப்பா, நீ கடனை கட்டாமல் விட்டதுக்காகத்தான் என்ன துவைச்சு தொங்க விட்டுட்டு போறாரு. சரி சரி, காஞ்சதும் வீடு போய் சேர்ந்துரு. ஆஹா, என்ன நக்கலா பேசுகிறான் ஐயா. அங்கே போய் அடி வாங்கினப்பதான் நீ பார்க்கல, ஆனால் இங்கே உன் கண்ணு முன்னாடியே கதற கதற அடிச்சானே ஐயா. குழந்த மாதிரி காப்பாற்று காப்பாத்துன்னு கத்துனே ஐயா, உன் காதில் விழலையா? இவ்வளோ நாள் என் கூட பழகுறியே, என்னை பற்றி உனக்கு தெரியாதா என்ன? நான் எப்போவுமே சொன்னதை மட்டும் செய்கிறவன். என்னது, சொன்னதை செஞ்சியா? ஏப்பா, எதுவுமே செய்யாமல் கையை கட்டி நின்று வேடிக்கை பார்த்துட்டு சொன்னதை செய்வேன்னு சொல்றியேயா, ஆ? இது உனக்கே நல்லா இருக்கா? அம்மா, நான் சொன்னதை செய்யலைன்னு உனக்கு தெரியுமா? கடன் வாங்கி கொடுக்குறப்ப நீ என்ன சொன்ன? ஊருக்குள்ளே எனக்கு ரொம்ப நல்ல பேர் இருக்குது, நல்ல பிள்ளையா லட்சணமாக என் பேரை காப்பாற்றணும்னு சொன்னியா இல்லையா? ஆமாம்ப்பா.
அவன் உன்னோட பேரை சொல்லுவானா சொல்லுவானான்ட்டு எவ்வளோ ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தான் தெரியுமா? ஆனால் அவன் உன்னை பெரேடு கலட்டினானே தவிர உன் பேரை ஒரு தடவை கூட சொல்லலை. ஒருவேளை உன் பேரை மட்டும் அவன் சொல்லியிருந்தான்னு வச்சுக்க, அவனை இங்கேயே உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பேன்.
ஆஹா, ஒரு பேச்சுக்கு சொன்னதை மனசில் வச்சுக்கிட்டு நம்ம மூச்சையே நிறுத்த பார்த்துருக்கானே ஐயா. ஆஹா, நம்பி ஜாமீன் கையெழுத்து போட்டு உனக்கு பணம் வாங்கி கொடுத்ததுக்கு எனக்கு இதுவும் வேணும் என்னமும் வேணும் ஐயா.
ரொம்ப ஃபீல் பண்ணாத, அதான் அடுத்த வாரம் வரேன்னு சொல்லியிருக்கான்ல, அப்போவாது அவன் உன் பேரை சொல்கிறானான்னு பார்க்கலாம்.
ஆஹா, கடனுக்காக ஜாமீன் கையெழுத்து போட்ட நம்மளை இவன் காவு கொடுக்காம விடமாட்டான் போல இருக்கு ஐயா.
சார், ஒரு நிமிஷம்.
என்னையா விஷயம்?
மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து இயக்கம் நடத்துகிறோம். நீங்கள் இதில் ஒரு கையெழுத்து போட்டு ஆதரவு கொடுக்கணும்.
என்னது, கையெழுத்தா? அதுவும் மும்மொழி கொள்கையை ஆதரிச்சா? இதுக்கு ஜாமீன் கையெழுத்தே பெட்டர். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.